Erode அருகே பாட்டி பேரனை சுத்தியலால் அடித்துக் கொன்ற வழக்கில் ஜேசிபி உரிமையாளர் மற்றும் அவரது ரகசிய காதலியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதி தொட்டக்காஜனூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவண்ணா என்பவரின் மனைவி 55 வயது சிக்கம்மா மற்றும் அவரது பேரன் 11 வயது ராகவன் ஆகியோர் நேற்று முன்தினம் இரவு சிக்கம்மாவின் வீட்டில் மர்ம நபர்களால் தலையில் சுத்தியலால் தாக்கி கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். இச்சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது பற்றி அறிந்த தாளவாடி போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். மாவட்ட எஸ்பி சுஜாதா தலைமையில் 6 சிறப்பு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரமடைந்தது. இரட்டை கொலை தொடர்பாக தொட்டக்காஜனூர் பகுதியைச் சேர்ந்த ஜேசிபி வாகன உரிமையாளர் 45 வயது நாகேஷ் என்பவரை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர்தான் இரட்டை கொலையை செய்தது உறுதி செய்யப்பட்டது. அது தொடர்பாக அவர் போலீசில் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். தனது தொழில் சம்பந்தமாக பணம் கொடுக்கல் வாங்கல் மூலம் இறந்து போன சிக்கம்மாளுடன் நாகேஷுக்கு பழக்கம் ஏற்பட்டது. மேலும் நாகேஷ் அதே பகுதியைச் சேர்ந்த பாக்கியா என்ற பெண்ணுடன் திருமண பந்தத்தை தாண்டிய உறவில் இருந்ததும் சிக்கம்மாவுக்கு தெரிய வந்தது. அது பற்றி பாக்கியாவின் பெற்றோர்களுக்கு சிக்கம்மா தகவல் அளித்துள்ளார். அதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் பாக்கியாவை கண்டித்துள்ளனர். அது தொடர்பாக பாக்கியாவுக்கும் இறந்து போன சிக்கம்மாவுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்துள்ளது. பாக்கியாவின் தூண்டுதலின் பேரில் ஜேசிபி உரிமையாளர் நாகேஷ் சம்பவ தினத்தன்று இரவு சிக்கம்மா வீட்டுக்கு சென்று பேசிய போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனால் ஆத்திரமடைந்த நாகேஷ் தான் வைத்திருந்த சுத்தியலால் சிக்கம்மாவின் தலையில் தாக்கி கொடூரமாக கொலை செய்துள்ளார். இச்சம்பவம் வெளியே தெரியக்கூடாது என்ற எண்ணத்தில் அருகில் தூங்கிக் கொண்டிருந்த சிக்கம்மாவின் பேரன் ராகவனையும் அதே போன்று சுத்தியலால் தாக்கி கொலை செய்துள்ளார். பின்னர் பீரோவில் இருந்த 30 கிராம் தங்க நகைகளை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிவிட்டதாக ராகவன் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து ஜேசிபி உரிமையாளரான நாகேஷ் கைது செய்யப்பட்டார். கொலை செய்ய தூண்டி அவரது ரகசிய காதலி பாக்கியாவையும் காவல்துறையினர் கைது செய்தனர். பரபரப்பை ஏற்படுத்திய இரட்டை கொலை சம்பவம் நடந்த 2 நாட்களில் காவல்துறையினர் விரைந்து விசாரணை நடத்தி கொலை செய்தவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.